நாளைக்கு நான் வீடியோக்கான ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதாவது லவர்ஸ் டே அதுவுமா ஆதியும் பாரதியும் சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ப்ரோமோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம ஆதி வந்து பாரதியை பிரிஞ்சு கார் எடுத்து போகிறாங்கல்ல, நேராக அவங்க ஃப்ரெண்டு கேசவ் இருக்காங்களா, கேசவை பார்க்க போகிறாங்க. கேசவ் வந்து அவங்க அம்மா வந்து விஷயம் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஆதியும் பாரதியும் நான் வந்து சேர்த்து வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல். ஆனால் இங்கே ஹாஸ்பிட்டல் நடந்த சீன் வந்து கேசவுக்கு தெரியாது. உடனே கேசவ் வந்து சந்தோஷமாக இருக்கார். மச்சான் சூப்பர் மச்சான், உன் லவ் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு, இனிமேல் உனக்கும் உன்னையும் உன்னையும் பாரதியும் பிரிக்கிறதுக்கு யாருமே கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க மச்சான், சூப்பர் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னடா கேசவ் அது நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. ஏன் மச்சான் நடக்காது, என்னாச்சு, அம்மா எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாங்க மச்சான், அம்மாவுக்கு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, பிறகு எதுக்கு நீ இப்போ நடக்காதுங்கிற, உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, கூடிய சீக்கிரம் வந்து பாரதிக்கும் துரைக்கும் கல்யாணம் முடிய போகுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பாரதிக்கும் துரைக்கும் கல்யாணம் முடிய போதா, என்ன மச்சான் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதான் நடக்க போகுது, அதனால தான் நான் பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மச்சான் உன்னைய லவ் பண்ணிவிட்டு பாரதி வந்து எப்படி துரையை கல்யாணம் பண்ணுவாங்க, இது என்ன வம்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ் சொல்கிறாரு. இல்லை மச்சான், இது பாரதிக்கு எடுத்த முடிவு இல்லை, அவங்களோட வீட்டில் உள்ள அந்த பெரியவர் இருக்கார்ல ரத்தனம், அவர் எடுத்த முடிவு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. உடனே என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கார், அவர்கிட்ட போய் நான் பேசுகிறேன், அவர் ஃபேமிலி எல்லார்ட்டையுமே நான் பேசுகிறேன், இது என்ன விளையாட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கேசவ் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இல்லை மச்சான், இது நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, அவர் வந்து அவர் குடும்பத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அவர் உயிர் பிழைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லியிருக்காங்க ஆப்ரேஷன் பண்ணலைன்னா, அதனால தான் அவர் வந்து ஆப்ரேஷன் பண்ணால் பிழைப்பணும் பிழைக்க மாட்டோம்னு நினச்சிட்டு நம்ம குடும்பத்தை என் இடத்துலேருந்து யார் பார்த்துக்குருவா அப்படின்னு நினச்சிட்டு துரை தான் பார்த்துக்கிறணும், ஆல்ரெடி அவரோட ஒரு பையனை இழந்துட்டு இருக்காரா, அதனால தான் துரைகிட்ட சத்தியம் வாங்கியிருக்காரு பாரதிக்கிட்டையும் துரைகிட்டையும், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சத்தியமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதனால தான் பாரதி வந்து வேறு வழி இல்லாமல் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க சீக்கிரமாக. ஆனால் என் காதல் வந்து சாகாது மச்சான், எப்பயுமே நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன், இனிமேல் தான் நான் பழைய மாதிரி இதை விட அதிகமாக வந்து நான் பாரதி கூடயும் தமிழ் கூடயும் என் என் நெஞ்சுக்குள்ளேயே வந்து வச்சு வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு. அதை கேட்டவொடனே நம்ம கேசவ் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி டேரெக்டாக போய் நம்ம ஆதியை வந்து கக் பண்ணிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவை முடிச்சிடுறாங்க.